சார் அதுதான் சார் அவங்களுக்குள்ள அன்னியின் மாதிரி அம்பி இன்னொரு கேரக்டர் இருக்குது இல்லைங்களா அந்த மாதிரி இருக்குது சார் அவங்க நம்ம கிட்டத்தட்ட நான் கெஞ்சாத கேரக்டர் வாங்க வேணாம் ப்ரொமோஷனுக்கு வாங்க எனக்கு அதுவே இன்னும் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது சார் எனக்கு இப்போ அறுபது கோடி போட்டு ஒரு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும் ஆறு கோடி போட்டு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும் இப்போ இது ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போட்டு பண்ணுறதுக்கும் ப்ரமோஷன் ஒன்று தானே இப்போ தெரியுது ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க இந்த ராஜன் சார்லாம் அந்த டிவியில் பார்ப்பேன் ப்ரொடியூசர் இது பண்ணாங்க யாரும் ப்ரொமோஷனுக்கு வர்றது இல்லைங்கிறது எனக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டில் நான் பாதிக்கப்படுறப்ப நான் உணர்றேன் ஒன்றும் இல்லை ப்ரொமோஷனுக்கு வரலாம் இல்லை எனக்கு பே மும்பைலேருந்து வர வேணாம் அங்கேருந்து ஒரு வார்த்தை விடலாம் நான் பண்ண மாட்டேன் அவங்க அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்வி நான் அவங்களை புண்படுத்துறதுக்காக நான் கேட்கல அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்க எதுக்கு வந்து எனக்கு வந்து அது முடிஞ்சவொடனே ரெண்டாவது நாள் வைரமுத்தி சாரை பற்றி ஒரு என்னமோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க அது எனக்கு அனுப்பிச்சாங்க அது தப்பு நானும் நான் மியூசிக் டைரக்டர் அவங்க சிங்கர் இது வந்து அனுப்புகிறதே எனக்கு நான் அவங்க அவங்ககிட்ட பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்க ரெகுலராக பேசுவாங்க சார் காலையில் பேசுவாங்க சார் என்னுடைய வெல்யூ சார் நீங்கள் தான் பாங்க என்னங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் கூட அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க உண்மையிலே ஆனால் எனக்கு இதுக்கு இதை பேசுனோம்னா நம்ம பேசுகிறத அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க சுசி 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 கம்பேக் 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 அப்படின்னலாம் போக்கை நீ பண்ணிடாதீங்க எனக்கு அதெல்லாம் பிடிக்காது நான் கம்பேக் கிடையாதுன்னாங்க நான் நான் அப்படியே நினைக்கிறேன் நான் அப்படி சொல்லவும் மாட்டேன் என் கேரக்டரும் தெரியும் அந்த மாதிரி ஆளும் கிடையாது அப்புறம் அந்த பெண்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு இமேஜ் இருக்குது அதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணணும்னு நினைக்காதே நாங்கள் உண்மையிலே சொன்னேன் சார் விருதுட்டேன் நான் எப்பேற்பட்டாலும் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் இன்றைக்கும் தெரியும் இந்த வீடியோ பார்க்குறப்போ அவங்க மனசாட்சி இருந்துச்சுன்னா தெரியும் நான் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பேன் யாருடைய உழைப்பையும் நான் சொல்ல மாட்டேன் அவங்க கேட்குற பேமெண்ட் அப்படியே கொடுத்தேன் அவங்களா வந்து நான் கலந்துரையாடல் பண்ணுறேன் அப்படின்னாங்க அந்த வீடியோ இருக்குது அது இத்தனைக்கும் அந்த வீடியோவை தூக்கி வச்சுட்டேன் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அந்த ஒரு வார்த்தை எனக்கு பெண்களுடைய சப்போர்ட் இருக்கு நான் அறுவடை பண்ணுறேங்கன்னு நீங்கள் சொன்ன வார்த்தை அவ்வளோ தூரம் இடியாக அடிச்சது நான் தன்மானம் மிக்க யாரும் அந்த மாதிரி அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க இடையில வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு அதனால் ஒரு டச்சு விட்டு விட்டேன் அப்புறம் நம்ம ரீயாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆல்பம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆல்பம் பண்ணலாங்கிறப்ப சுசி மேடத்தை வச்சு நான் ஒரு சாங் பண்ணியிருக்கேன் அதுதான் டைட்டானிக் சன்னி சன்னி அப்படிங்கிற ஒரு சாங் அப்போது கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸ் கழித்து நான் வந்து சுசி மேடத்தை நான் கூப்பிட்றேன் கூப்பிட்டு நம்ம ஒரு சாங் பண்ணலாருன்னா அவங்கெல்லாம் எனர்ஜியான ஒரு பொண்ணுங்க அவங்க அவங்க ஃபஸ்ட்டு உடனே அவங்க சொன்னது என்னென்னா தட்டுறோம் தூக்குறோம் சார் டியூன் சொல்ல சொன்னாங்க டியூன் சொன்ன உடனே பார்த்துட்டு தட்டுறோம் தூக்குறோம் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னாங்க அதே மாதிரி சில சூழ்நிலைகளை வந்து சாங் பண்ணணும் அவங்க இல்லை சார் எனக்கு இல்லை இல்லை எனக்கு என்னன்னா இந்த சில விஷயங்களை அவங்கள தாண்டி வந்து எனக்கு அவங்களுடைய குரல் வந்து ரொம்ப பிடிக்கும் கிட்டத்தட்ட அவங்ககிட்டே சொல்லியிருக்கேன் அவங்களுடைய மிகப்பெரிய ரசிகன் தான் அவங்க டோனுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு வெறிய நான் அதனால தான் என்ன பண்ணால் நான் மூவி ஃபஸ்ட் மூவியில் நான் ஒர்க் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்போ அந்த ஸ்டைல் பிடிச்ச கேட்டு சரி இதுலேயும் வந்து நம்ம அவங்கள நம்ம யூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன் தரங்கட்ட வார்த்தைகள்னா சார் நான் என்னன்னா எனக்கு சார் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க கலைக்கு முன்னாலும் எனக்கு எதுவுமே தெரியல சார் எனக்கு தெரியும் முன்னாலே ஆரம்பிச்சப்ப நண்பர்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி இது ரிஸ்கான விஷயமாச்சு நீங்க எப்படி எடுக்கிறீங்க அவங்கள வச்சு பண்ணால் கரெக்டாக வருமானா இல்லை எனக்கு அவங்க குரல் பிடிக்கும் அதனால் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஆல்பத்தை முடித்தேன் இல்லை சார் இந்த மாதிரி நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறதுனால தான் அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் வராங்க ஸோ வந்து அவங்க அடுத்த லெவலுக்கு நம்ம வரோம்னா அவங்க இண்டஸ்ட்ரி தான் அவங்களால பேர் கெட்டு போகுது ஸோ நம்ம தான் அவங்க பேர் பண்ணோம்னா அவங்களுடைய குவாலிஃபை அவங்க மேனேஜ் பண்ணிப்பாங்க இல்லையா பண்ணிப்பாங்க சார் எனக்கு தாண்டி சார் நான் என்ன நினைக்கிறேன்னா சுசியோடைய வாய்ஸை வந்து இது வரைக்கும் தமிழ் ஃபீல்டு வந்து டூ டு ஃபைவ் பர்சென்ட் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னரி ஒரு டேலண்ட் இருக்கு அது நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறப்ப அந்த எக்ஸ்ட்ரா நம்ம அவங்களுடைய மற்ற கேரக்டர்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரியல எனக்கு ஃபுல் ஃபோக்கஸ் வந்து அவங்க பாடணும்னு தான் இருந்தேன் அதே மாதிரி வந்தாங்க கிட்டத்தட்ட ரெக்கார்டிங் டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் மியூசிக் டைரக்டர் நான் வந்து என்னுடைய சாங் வந்து ஃபைவ் மினிட்ஸில் பண்ண ஒரே டெக் தான் அவங்க கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவரில் வந்து முடிச்சாங்க எனக்கு அதுதான் பெருசாக தெரிஞ்சதை தவிர்த்து அவங்க இந்த கான்ட்ரவர்சி அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல தெரியல எனக்கு உண்மையிலே தெரியல சார் காலையில் பேரஸ் சாங் பார்த்து ரிலீஸ் பண்ணிக்கிறேன் சார் சொன்னார் சார் பேரஸ் ரொம்ப நல்லா இருக்கு நான் சார் எனக்கு தோட பெரியவர்கள் அவர்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க நான் போட்டு இந்த சால்வை அவருக்கு போடுறேன் அவர் அதை அதை எடுத்து எனக்கு போட்டு விட்டார் இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு கிடச்ச பாக்கியமாக தான் நினைக்கிறேன் சார் எனக்கு இடையில வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஆகிடுச்சு சார் எனக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டேன் அதனால் வந்து வீட்டிலேயே இருந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு கிட்டத்தட்ட ஒரு டூ ஆர் த்ரீ இயர்ஸ் வந்து நடக்க முடியல இப்போ தான் நான் வந்து நடக்கிறேன் அதனால் அந்த கேப்பை ஃபில் பண்ண தான் ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி பொண்ணை வச்சு ஒரு சாங் ஒன்று பண்ணலான்னு சொல்லி பண்ணிணேன் குட்டி குட்டியாக இருக்கும் லிரிக் இப்போதை அந்த அப்படி இப்படின்னு வரும் சரி அது பண்ணது கடைசியில் அந்த பொண்ணுக்கு ஒரு சின்ன ஒரு இந்த பல் அந்த கிளிப் மாதிரி எனக்கு போட்டாங்க பாட முடியல சரி அது ப்ரொஃபஷனாகவே பண்ணலாம்னு சொன்னவங்க எனக்கு ஞாபகம் வந்தவங்க சுசி டான்லேட் பண்ணாங்க அப்போ மும்பையில் இருந்தாங்க அப்புறம் மும்பைலேருந்து வர வச்சு இந்த சாங் ரெக்கார்ட் பண்ணுவோம் ஜேர்னல்னா சார் ரீஎன்ட்ரி ஆகிறேன்னா இந்த சாங்கை உடனே என்ன சொன்னா நிறைய இருக்குது இறைச்சலாகவும் பண்ணலாம் மெலடியாகவும் பண்ணலாம் ஆனால் ஏதோ ஒன்று நம்ம ஒன்று பண்ணுறோம் ஏன்னா இந்த சாங்கை கேட்டோன்னா நான் எதுக்காக பண்ணுறேன் நான் ப்ரொடியூசர் நான் டைரெக்டர் என்னை தேடி வரணும்னு இந்த சாங்கை கேட்குறப்ப இந்த ஃபஸ்ட்டு பிஜிஎம்லையே இவர் வந்து ரீரிக்கார்டிங் பண்ண வரேன்னு அந்த அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் சொல்லி பண்ணிட்டு அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் பிடிக்கணும் இதில் பார்த்தீங்கன்னா உலகத்தின் மிகச்சிறந்த முதல் இசை வந்து ஃப்ளூட்டுன்னு தான் நினைக்கிறேன் அதனால் இதை வச்ச ஆரம்பிப்போம்னு சொல்லி தான் குழல் இனிதுன்னு டைட்டில் வச்சுட்டு அந்த இருந்து தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன் இதில் பார்த்தீங்கன்னா சாங்கு என்ட்ரியிலேருந்து எண்டு வரைக்கும் ஃப்ளூட்டுடைய மேஜிக் இருக்கும் அதே நேரத்தில் வெறும் ஃப்ளூட் வச்சு போர் அடிக்காது வெஸ்டர்ன் பீட் இருக்கும் கிளாசிக்கல் இருக்கும் கர்நாடிக் இருக்கும் ஹிந்துஸ்தானி டச்சு வரும் எல்லாமே பண்ணியிருப்பேன் ஏன்னா நான் என்ட்ரி ஆகுறங்கிறப்ப எனக்கு ஒரு பயம் இருக்குது இல்லைங்களா இது நம்ம லைஃபுக்கிறப்ப பயத்தோடு தான் பண்ணேன் ஆனால் நல்லா வந்திருக்கு எனக்கு இந்த இந்த இதனுடைய ஆதரவு எனக்கு கே கிடச்சிருச்சுன்னா அது தெரிஞ்சு இப்போ நான் வந்து ஃப்ளூட்டை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன் அது இல்லாமல் வந்து நான் வேறு ஒரு ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஹைலைட் பண்ணி நான் அதை பண்ணுவேங்கிற ரொம்ப நம்பிக்கை இருக்கேன் சார் டைட்டானிக் சன்னிங் அந்த எதுக்கு அந்த டைட்டில் சூஸ் பண்ணீங்க ரெண்டாவது சுச்சியே சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன டைட்டானிக் வந்து நான் சூஸ் பண்ணுறது அது இயற்கையாக வந்துச்சு சார் அந்த டியூனுக்கு வந்துச்சு தனனி தன் நின்னனி தன்னு நின்னா தன்னன் நான் நென்ன தன் நன் நின்னா தென்னன்னு நீ தண்ணா நி அப்படின்னு ஆரம்பித்தேன் அதுக்கு டைட்டானிக் சிப்பா கம்ப்யூட்டர் சீப்

பண்றதுக்கு இல்லை அவங்க வந்து சார் எனக்கு கனிதா ஃபஸ்ட் மூவியில் வந்து அவங்க எனக்கு பாடினாங்க அதுக்கு ஒரு சின்ன ஒரு ரீசன் கூட இருக்குங்க அதுக்கு முன் இவங்க பாடுறதுக்கு முந்தைய நாள் வந்து வேற ஒரு ஃபெமிலியரான ஒரு சிங்கர் வந்து பாடினாங்க எனக்கு அவங்களும் பேரை சொல்ல விரும்பல ஃபெமிலியரான சிங்கர் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லிக் கொடுத்தே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு உண்மையிலே அவங்கெல்லாம் ஒரு பெரிய பெரிய இதில் எல்லாம் ஜட்ஜாக போகிறவங்க ஒரு சின்ன ஒரு கமக்கம் நான் சொல்லிக் கொடுக்குறேன் அது உங்களால் பாட முடியல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது டேப் இருங்க சார் விளையாட்டுக்கு சொல்லலை சொல்லி சொல்லி எனக்கு இதாகிடுச்சி அந்த இதை மறந்து போகிற அளவுக்கு ஆகிடுச்சி அந்த முடியல அவங்களால அதை பண்ணவே முடியல அப்போ நினச்சேன் என்னோடய சினிமா வந்து ஒவ்வொருத்தரும் எவ்வளோ உள்ள டேலண்ட்டோடு வந்துருமான பார்த்து இங்கே வந்து பார்த்தா அவங்க ஃபெமிலியர்ஸுங்க அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கமக்கம் வந்து பண்ண முடியலையே அப்படிங்கிறப்ப கஷ்டமாக இருந்துச்சு சரி இதே மாதிரி தான் இருக்குன்னு நான் மைண்டில் நினச்சிட்டேன் ஃபர்ஸ்ட் மூவி இல்லையா நினச்சிட்டேன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சாங் இவங்க வர்றாங்க வந்துட்டு அப்படி வந்தாங்க அந்த வர ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிது சார் அப்படி வந்தாங்க ஸ்டைலாக தான் என்ன பாட்டு அப்படின்னாங்க இந்த மாதிரி சாங்குன்னா ரெக்கேன் தேட்டர் உள்ளே போனாங்க போன உடனே அவங்ககிட்ட சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது மேடம் இந்த மாதிரி இருக்கணும் ஓகே ஓகே நாங்கள் அதுக்கப்புறம் எனக்கு அவங்களுக்கு கான்டக்ட் இல்லை சீரியஸ் சார் சார் உண்மை சார் அது அந்த அந்த டேலண்ட்டெல்லாம் வேறு சும்மா அவங்க அவங்களுடைய பர்சனல் கேட்டர் எனக்கு எப்படியோ ஏதோ வந்து கேட்குறேன் ம் ஒரு கேரக்டர் அப்படின்னாவே நெகட்டிவ் இருக்கும் பாசிட்டிவ் இருக்கும் நெகட்டிவ் அவங்களே வெளிப்படுத்துகிறாங்க நீங்கள் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் பார்த்துருக்கீங்க சார் பாசிட்டிவ் ஏங்கிள்னா எனர்ஜி சார் இப்போ மனுஷனுக்கு எப்படி வருது ஆக்சிஜன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனர்ஜி ஒன்றும் இல்லை சார் இன்னைக்கு நான் சொல்றேன் இப்போ அவங்கள கூட்டிட்டு வாங்க ஒரு பேச்சுக்கு இங்கே உட்காருவீங்க அவங்கள ஒரு பக்கத்தில் உட்காந்துருந்தாலே பத்து நிமிஷம் இருந்தாலும் நான் ரெண்டு டீம் போடுவேன் நான் போட்டிருக்கேன் இந்த சாங் ரெக்கார்டிங் பண்ணோன்ற டயத்தில் அன்றைக்கி போயிட்டு வந்து நைட்டு

எனக்கு இந்த இதை இது வந்து ஓன் வேறு நான் பண்ணியிருக்கேன் மிஸ்ஸு தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற எனக்கு எவ்வளவோ சிக்கல் இருக்கு அப்போ வந்து இவங்க மாதிரி ஒரு டேலண்டான ஆளுங்க இருந்தாலும் டக்குன்னு முடிஞ்சிடும் ஒர்க்கு முடிஞ்சிடும் இந்த டைட்டில் தான் சார் நான் பண்ணணும்னு நினைச்சேன் இப்போ தான் வந்து கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தேன் ஒரு மூணு வருஷமாக சுத்தமாக இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறேன் ரொம்ப பெயின் ஆகும் இப்போ நான் ஓரளவு வெளியில் வரேன் கீழே வரைக்கும் நான் வர முடியும் இப்போ நான் கரெக்டாக இருக்கேங்கிறங்காட்டி இப்போ இந்த டைம் ஆரம்பிக்கலாம் நம்ம கம்பேர் கொடுக்குறதுக்கு ஒன்று கரெக்டான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன் சார் அவங்கெல்லாம் சார் ஒரு கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சார் மினிமம் தேர்ட்டி மினிட்ஸ் காக்குலேட் பண்ணல அவங்க உள்ளே சொன்னால் போதும் சார் சொன்னால் போதும் பண்ணிடுவாங்க சார் சார் அவங்கள கூப்பிட்டேன் சார் நான் கூப்பிட்டேன் அவங்க வரல அவங்க நிறைய சொல்லுவாங்க சார் அவங்க வாங்கன்னா வரல அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் சரி உங்கள் பண்ணுங்கள் நீங்கள் ஏதாச்சும் ஒரு உங்கள் பேஜில் ஏதாச்சும் இதில் ப்ரொமோ பண்ணுங்கண்ணே அதுவும் பண்ணலை அப்படின்ட்டாங்க எனக்கு என்ன வருத்தன்னா நீங்கள் ப்ரொமோ பண்ணலை ரைட்டு ஓகே நீங்கள் அங்கேருந்து முன்பேருந்து வர வேணாம் ஒரு ஆர்வத்துக்காகவெல்லாம் வர வேணாம் அதுவும் நான் ஒத்துக்கிறேன் ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ விஷயம் வெளியில் பேசுகிறீங்க இது வந்து ஒரு குழந்த மாதிரி தானே அவங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி தான் அந்த பாட்டு அதை வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணலாம் வெளியில் சொல்லலாம்ல இந்த மாதிரி சார் ஐய் சார் அதையும் கூட நீங்கள் சொல்லுங்கள்ண்ணே இப்போ நீங்கள் யாரும் ரிலீஸ் பண்ணுறீங்களா என்னென்னு ஒரு வார்த்தை கேட்கலாம்னா அதுவும் பண்ண மாட்டாங்க அது அது என்ன ரீசன் தெரியல சார் அவங்களுக்குள்ள ஒரு இன்னொரு பக்கம் இருக்கு அந்த பக்கத்துக்குள்ள நான் எனக்கு போக விரும்பல சார் பேமெண்ட் நார்மலாக கொஞ்சம் இல்லை சார் நான் வந்து அவங்க கராராக இருக்காங்க அவங்களுக்கு மேலே இருப்பேன் சார் நான் ப்ராமிஸாக சொல்றேன் அவங்கிட்ட பேசுகிறப்ப ஒரு அமௌண்ட் பெரிய அமௌண்ட் தான் சொன்னாங்க பெரிய அமௌண்ட் கொடுத்தேன் கொடுக்குறப்ப கூட எனக்கு மிஸ்ஸஸ் இருக்காங்க அவங்ககிட்ட சொன்னாமல் போகிறப்ப செக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க சப்போஸ் பவுன்ஸ் ஆகிடணும் அது பயம் யாருக்குமே அது நல்லா இருக்காது அப்போ ஜிபேயில் பண்ணோம்னா இத்தனை லிமிட்டுன்னு இருக்குது அது அவங்க கேட்குற அமௌண்ட்டு பண்ண முடியாது அஞ்சாயிரம் டைம் பண்ணணும் அதனால் என்ன பண்ணால் கேஷாகவே எடுத்துகிட்டு வர சொல்லி ஒரு மஞ்சள் பையில் போட்டு மஞ்சள் பயிலை சுற்றி அவங்கள கொடுத்தான் கொடுக்குறப்போ கிட்ட சொன்னால் அதான் எனக்கு அவங்கள வந்து ரொம்ப அவங்களுக்கு என்றைக்கு பிடிச்சிருச்சு என்ன சொன்னாங்க இல்லைங்க என்னிக்கிங்க மேடம்னா இல்லை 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 இது இவ்வளோ இருக்குது ஒரு மஞ்சள் பையில் இது பண்ணி இல்லை நான் ரூமில் போயிருந்தேன் இல்லை மேடம் ஒரு நோட்டு குறைஞ்சாலும் ஏன்னா நான் கலந்து விதம் அப்படியே சார் நான் இது சினிமாவில் எவ்வளவோ இழந்திருக்கேன் ஆனால் அதை தாண்டி நான் நேர் எனக்கு வந்து நான் வந்து பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இது சத்தியமான வார்த்தை நான் எப்படி இருக்கிறேனோ அதுவே இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும் அதனால் நான் அவங்களுக்கு வந்து கொடுத்தேன் அது போனவொன்னே அவங்களுக்கு பெருமையாக சொன்னாங்க ரூமில் போய் ரூமில் போனால் அடுத்த நாள் மார்னிங் சொன்னாங்க சார் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு சார் இந்த ப்ராப்ளம் இல்லை ரெட்டாக இருந்துச்சு நான் நைட்டும் கூட சாப்பிட்ல நேரம் ஆயிடுச்சு அது கூட எனக்கு வருத்தம் இருந்துச்சு முடியிறப்ப பத்து மணி இருக்கும் நாங்கள் சாப்பிட போயிட்டோம் நான் நான் சொன்னேன் அவங்க சாப்பிட்ருப்பாங்களா என்னென்ன அந்த எல்லாம் நான் ஃபீல் பண்ணேன் அது சொன்னாங்க நான் நைட் கிடைக்கல ஒரு தயிர் மட்டும் குடிச்சிட்டு படுத்துட்டேன் அப்படின்னாங்க அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்ல டேலண்ட்டானவங்க நம்ம கூட நல்லா பேசுகிறாங்க இப்போ நம்மளும் இதுக்கு நல்லா இருந்துச்சு ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய இது வேறு மாதிரி இருந்துச்சு ஆமாம் சார் சார் அதுதான் சார் அவங்களுக்குள்ள அந்த அன்னியுற மாதிரி அம்பி இன்னொரு கேரக்டர் இருக்கு இல்லைங்களா அந்த மாதிரி இருக்கு சார் அவங்க நம்ம கிட்டத்தட்ட அந்த கெஞ்சாத கேரக்டர் வாங்க வேணாம் ப்ரொமோஷனுக்கு வாங்க எனக்கு அதுவே இன்னும் கொஞ்சம் சங்கடமா இருக்கு சார் எனக்கு இப்போ அறுபது கோடி போட்டு ஒரு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும் ஆறு கோடி போட்டு ஃபிலிம் எடுக்கிறதுக்கும் இப்போ இது ஆறு லட்சம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் போட்டு பண்ணுறதுக்கும் ப்ரமோஷன் ஒன்று தானே இப்போ தெரியுது ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க இந்த ராஜன் சார் எல்லாம் இந்த டிவியில் பார்ப்பேன் என் ப்ரொடியூசர் இது பண்ணாங்க யாரும் ப்ரொமோஷனுக்கு வர்றது இல்லைங்கிறது எனக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டில் நான் பாதிக்கப்படுறப்ப நான் உணர்றேன் ஒன்றும் இல்லை இப்போ ப்ரொமோஷனுக்கு வரலாம் இல்லை எனக்கு பே மும்பைலேருந்து வர வேணாம் அங்கேருந்து ஒரு வார்த்தை விடலாம் நான் பண்ண மாட்டேன் அவங்க அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க நான் கேட்குறது ஒரே ஒரு கேள்வி நான் அவளை புண்படுத்துறதுக்காக நான் கேட்கல அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கிறவங்க எதுக்கு வந்து எனக்கு வந்து அது முடிஞ்சவுன்னே ரெண்டாவது நாள் வைரமுத்து சாரை பற்றி ஒரு என்னமோ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க அது எனக்கு அனுப்பிச்சாங்க அது தப்பு நானும் நான் மியூசிக் டைரக்டர் அவங்க சிங்கர் இது வந்து அனுப்புறதே எனக்கு தெரியும் அவங்க அவங்க கிட்ட பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக அவங்க ரெகுலராக பேசுவாங்க சார் காலையில் பேசுவாங்க சார் என்னுடைய வெல்யூ சார் நீங்கள் தான் பாங்க என்னங்க அப்படின்னா அவ்வளோ தூரம் கூட அட்டாச்மெண்ட்டாக இருந்தாங்க உண்மையிலே ஆனால் எனக்கு இந்த இந்த பேசுனோம்னா நம்ம பேசுறத அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க சார் வயல் முத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சார் அப்படி சார் ஒப்பீனியன் சார் ஜீனியஸ் சார் அப்படி என்ன சார் ஜீனியஸ் சார் உங்களுக்கு எதிர்பாராட்டி நாளைக்கே அவர்கிட்ட பாட்டுக்கு அவங்க புரிஞ்சுக்குவாங்க அவங்க எல்லாம் நான் என்ன மாதிரி தான் வந்து யோசிக்கணும் அவங்க எல்லாம் அவங்களுக்கு தெரியுங்க எது இருக்குன்னு தெரியும் அப்படின்னா இருக்காது சார் அதெல்லாம் இன்னைக்கும் பாசிட்டிவா நினைக்க முடியும் சார் இல்லை சார் பாதிப்பு நான் உண்மையில் ஒரு வகையில் பாதிப்படுத்திருக்கேன் எப்படி பாதிப்படைஞ்சிருக்கேன்னா நான் ரெக்கார்டிங் முடிஞ்ச உடனே அவங்க அவங்களே சொன்னாங்க உண்மையிலே ஒரு கலந்துரையாடல் நம்ம மாதிரி பண்ணுவோம் அதை வந்து உங்களை நான் பெருமையாக பேசுகிறேன் ப்ரொமோட் அதாவது என்ன இருக்கோ நான் பேசுகிறேன் அதை வந்து நீங்கள் யூடியூப்பில் வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க சரினு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க பேசுங்க என்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறேன் அந்த வீடியோ இருக்குது இப்பவும் இருக்குது சார் அதில் ரொம்ப அழகாக பீஸ் நீங்க வந்து பேட்டர்னே வேறு மாதிரி இருக்குது ஜிக் ஜாக்காக இருக்குது ஒரு ஹாரிஸோட பேட்டனில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க ரொம்ப ரொம்ப நான் என்ஜாய் பண்ணி பண்ணேன் இது வந்து உங்களுக்காக சொல்லலை ரெக்கார்டிங் தியேட்டரில் உள்ள அத்தனை வெச்சுக்கிட்டே நான் சொன்னேன் அது உண்மை எனக்கு தெரியும் அது பண்ணுனேன் நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எனக்காக நான் கொஞ்சம் சைலண்டான ஆள் இன்றைக்கி தான் சார் பேசுகிறேன் இல்லை கேமரானால சைலண்டாக நாள் அவங்களே வந்து இப்போ சினிமா பீப்புள் யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்காக அவங்க வந்து பேசுனாங்க அந்த வீடியோ டுவெண்ட்டி எயிட் ஃபிஃப்டின் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை நான் இப்போ எனக்கு என்ன நட்டோம்னு கேட்டிங்களே அதை அவங்க இவ்வளோ தூரம் பண்ணி என் ப்ரொமோஷனுக்கு வராதுங்காட்டி அதை தூக்கி நான் வச்சுட்டேன் அதை யூஸ் பண்ண மாட்டேன் நான் எனக்கும் சுய கௌரவம் இருக்குது தன்னம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு மட்டுந்தான இல்லை அவங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது நான் உண்மையிலே சொல்கிறேன் ஒரு அற்புதமான பெண் நான் வந்து மியூசிக் சைடில் மட்டும்தான் இருப்பேன் ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை சார் ரிகார்டிங் வர்றாங்க பாட்டு நான் ஃபுல்லாக என் வாய்ஸில் பாடிட்டேன் அதை கேட்குறாங்க கேட்டு முடிச்சுட்டு அவங்க சொல்கிறாங்க நம்ம அம்பானின்னு ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன் நம்ம அம்பானி அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த கேட்டவுடனே அவங்க சொல்கிறாங்க சார் எதுக்கு நம்ம அம்பானி அந்த அம்பானின்னு வச்சுக்கலாமா அப்படின்னாங்க நானும் எதுவுமே சொல்லுவேன் எனக்கு நம்ம அம்பானியோ அந்த அம்பானியோ எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது அந்த டியூனுக்கு மெட்டுக்கு வருதா எனக்கு கரெக்டு சரி சொல்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து தான் யோசனை பண்ணி பார்த்தா அவங்க எவ்வளோ அரசியல் பார்வை இருக்குன்னு நான் பார்த்தேன் அதெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது சார் அவங்களுக்கு நிறைய அரசியல் பார்வை இருக்குது நான் அவங்க கூட பேசினாலே அவங்க பேசுகிறது பாதி எனக்கு புரியாது அதெல்லாம் உண்மை அதெல்லாம் அவங்களுடைய ப்ளஸ்ஸு பாதி இங்கிலீஷில் தான் பேசுவாங்க அந்த பார்வையே சமூக பார்வையாக இருக்கும் அவங்க அவங்களுடைய பார்வை சமூக பார்வையாக இருக்கும் ஆனால் எனக்கு வந்து இது அவங்க பேசுகிற அளவுக்கு எனக்கு தெரியும் எனக்கு அவங்க கூட கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இந்த சார் ஐயோ எனக்கு தான் சார் கம் பேக் அது ஒற்றுப்பு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க சார் அவங்க ஃபோன் பண்ணல வாய்ஸ் நோட்டில் பண்ணாங்க இப்போ எனக்கு அதனால தான் எனக்கு அந்த கோபு இந்த வீடியோ நான் தூக்கி வைத்ததுக்கு காரணம் அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான் யாருக்குமே இங்கே மரியாதை முக்கியம் சார் அவ்வளோ இதோ க்ளோஸாக பழகிறோம் பழகிட்டு என்ன சார் கேட்டீங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து செல்வா சார் சுசி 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 கம்பேக் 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 எல்லாம் போர்ட்டை நீ பண்ணிடாதேங்க எனக்கு அதெல்லாம் பிடிக்காது நான் கம்பேக் கிடையாதுன்னாங்க நான் நான் அப்படியே நினைக்கிறேன் நான் அப்படி சொல்லவும் மாட்டேன் என் கேரக்டரும் தெரியும் நான் அந்த மாதிரி ஆளும் கிடையாது அப்புறம் அந்த பெண்களுக்கு மத்தியில் எனக்கு ஒரு இமேஜ் இருக்குது அதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணணும்னு நினைக்காதே தாங்க உண்மையிலே சொல்லேன் சார் விருதுட்டேன் நான் எப்பேற்பட்டாலும் அவங்களுக்கு ஃபுல்ல இன்றைக்கும் தெரியும் இந்த வீடியோ பார்க்குறப்போ அவங்க மனசாட்சி இருந்துச்சுன்னா தெரியும் நான் ரொம்ப சைலண்டாக இருப்பேன் யாருடைய உழைப்பையும் நான் சொல்ல மாட்டேன் அவங்க கேட்குற பேமெண்ட் அப்படியே கொடுத்தேன் அவங்களா வந்து நான் கலந்துரையாடல் பண்ணுறேன் அப்படின்னாங்க அந்த வீடியோ இருக்கு அது இத்தனைக்கும் அந்த வீடியோ தூக்கி வச்சுட்டேன் நான் யூஸ் பண்ண மாட்டேன் அந்த ஒரு வார்த்தை எனக்கு பெண்களுடைய சப்போர்ட் இருக்கு நான் அறுவடை பண்ணுறேங்கன்னு நீங்கள் சொன்ன வார்த்தை அவ்வளோ தூரம் இடியாக அடிச்சது நான் தன்மானம் மிக்க யாரும் அந்த மாதிரி அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க

இந்த ஆல்பம் பண்ணியிருக்கேன் சார் இது வந்து ஒரு இறைச்சல் இல்லாத ஆல்பம் நான் யாரையும் எங்கேயும் குற்றம் இல்லாம் சொல்லுது நீங்கள் ஒரு ஒரு கார்லையோ ராஜா சார் உங்களுக்கு பிடிக்கும் காரில் போகிறப்ப அது கேட்பீங்கன்னா இந்த சாங் வந்து இறைச்சல் இல்லாமல் ஒரு அழகான ஒரு ஃப்ளூட்டில் ஆரம்பிக்கும் ஒரு ஃப்யூஷனில் முடியும் இந்த மாதிரி ஆல்பத்தை வந்து நீங்கள் வந்து நல்லா நீங்கள் என்கரேஜ் பண்ணால் மக்கள் என்கரேஜ் பண்ணா இப்போ நானும் நல்லா வருவேன் அடுத்தது மூவி பண்ணுவேன்

வெற்றி அடையுதுங்கிற பட்சத்தில் இப்போ இது வந்து ஃப்ளூட்டை மையமாக வச்சு பிள்ளைகிருக்கேன் குழல் இனிதின்னு போல் பண்ணி ஃப்ளூட்டை வந்து மையமாக வச்சு பண்ணியிருக்கேன் இது இல்லாமல் அடுத்தடுத்து ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நான் ஹைலைட் பண்ணுவேன் இப்போ ஒரு கடமா இல்லை ஒரு ட்ரம்பட்டா அது ஒரு எடுத்துகிட்டு அதில் உண்டான ஹைலைட்ஸ் நான் அது சார் இருக்கேன் சார் எது சார் ஆ சார் என்னுடைய சேனல் தான் சார் நான் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கேன் எனக்கு அதனால தான் இந்த வருத்தம் இருக்குது அந்த அம்மா நீங்கள் கேட்டீங்கல்ல ஏன் வருத்தம் இருக்குன்னா இந்த நேரத்தில் அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் அவங்கள கொஞ்சம் இதை பற்றி நல்லபடியாக பேசியிருக்கலாம் இல்லை அவங்களுடைய பே பேஜில் டேக் பண்ணியிருக்கலாம் எதுவுமே இல்லாமல் அது ஒதுகிறது வந்து எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது மன வருத்தம் இருக்குது அதனால் இப்போ நான் என் சேனலில் பண்ணியிருக்கேன் என் சேனலில் உங்களுக்கு தெரியும் யூடியூப்பில் ஸ்லோவாக நகருது சார் செல்வா மியூசிக் சார் என்ன பாட்டு சார் இந்த பாட்டுங்களா

அமௌன் கத்து கிட்ட கண்ணி கை தானி தானி கம்ப்யூட்டர் அடுத்த ஒரு சீரும் விஜயா தண்ணி உன்னோட நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப அவங்க சொல்லுவாங்க ரோஹிணி வானொலி கொடுத்தது மாக்கனி

எவ்வளவோ செலவு பண்ணி பெரும் தான் பண்ணியிருக்கோம் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கோம் எவ்வளவோ சிக்கல்களுக்கு மத்தியில் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறவங்க யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலை அது உங்களுக்கு தன்னை நான் பேசினேன் என்னுடைய சேனல் செல்வா மியூசிக் டைட்டானிக் சிப்பானி டைப்பானி டைட்டானிக் சன்னி சன்னி அந்த சாங் அந்த சாங்கை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பாருங்கள் இது நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளை டேக் பண்ணுங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் ஏன்னா அப்படி பண்ணால் தான் இந்த மாதிரி சாங்கெல்லாம் ஹிட் அடித்தால் தான் இன்னும் அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒரு நல்ல சாங் இறைச்சலாம் இல்லாத சாங் சாங் வரும் அதை மட்டும் நீங்கள் அது பண்ணுங்கள் நல்லா இது கழுவி ஊற்றுங்க கண்டிப்பாக அதுக்கு ஒன்று உங்களுக்கு அந்த சான்ஸே இருக்காது மனசார சொல்கிறேன் ஒரு நல்ல இசையை கேளுங்கள் இறைச்சல் இருக்காது அழகாக ஒரு அமைதியான ஒரு ஃப்ளூட்டை கேட்டுட்டு நீங்கள் அதை கேட்டுட்டு என்னென்னு என்னென்ன கமெண்ட்டில் வாங்க நான் எப்போதும் உங்களோட இருப்பேன் மறுபடியும் மறுபடியும் இசைக்காக நான் அதை கண்டிப்பாக இவ்வளோ தூரம் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்ஸ்ங்க தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ